நான் வந்து udhayanidhi stalin அவர்கள் தயாரித்த படத்துல நடிச்சிருக்கேன்.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
அங்க பணம் வாங்கியிருக்கேன். ஆனா எனக்கு வந்த பணம் சரியான பணமான்னு பார்த்துட்டு தான் வாங்கியிருக்கேன். அதுக்கு வரியும் கட்டியிருக்கேன்.
என் மேல நம்பிக்கை இல்லையா? ஏண்டா ஒரு பெரிய மனுஷன் வேலை மனக்கிட்டு உட்கார்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், யோசிக்கிறேன்.
அதனால அடடா அவர் கூட படம் பண்ணிட்டாரு, இவர் நேர்மையானவர் இல்லைன்னு சொன்னா அதை நான் எப்படி ஒத்துக்க முடியும்? அவர் நேர்மையானவர் இல்லைங்கிறது தான் என்னுடைய வாதம்.
இல்ல புரியல.
அவர் நேர்மையானவர் இல்லைங்கிறது தான் என்னுடைய வாதம்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
அவர் நேர்மையானவர் இல்லைங்கிறது தான் என்னுடைய வாதம்.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
அடடா அவர் கூட படம் பண்ணிட்டாரு, இவர் நேர்மையானவர் இல்லைன்னு சொன்னா அதை நான் எப்படி ஒத்துக்க முடியும்? அவர் நேர்மையானவர் இல்லைங்கிறது தான் என்னுடைய வாதம்.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
தமிழ்நாட்டில் பரபரப்பான பல செய்திகள் நடந்துட்டு இருக்கும்போது நேற்றைய தினம் வந்து மின் கட்டணம் வந்து உயர்த்தப்பட்டிருக்கு அப்படின்றது
எல்லாருக்குமே வந்து அது வந்து மிகப்பெரிய அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு கட்டணமாக தான் இருக்கு.
யாரு எதை பேசுறதுன்னே நாட்டுல விவஸ்தை இல்லாம போச்சுடா.
ஏன்னா ஒவ்வொருத்தர் கையிலையும் இருக்கக்கூடிய பில் வந்து அதிர்ச்சி தரக்கூடிய அளவுக்கு மிக அதிகமாக மாறி இருக்கிறது.
நல்லா இருக்க மாட்டானா? நீ டிக்டாக் பண்றோம். நல்லா இருக்க மாட்டானா தம்பி? நல்லாவே இருக்க மாட்டான்.
இந்த நேரத்துல கூட மக்களை பாதிக்கக்கூடிய, மக்களுக்கு உதவி செய்ய முன்வராமல் அவர்கள் பாதிக்கக்கூடிய அளவுக்கு அவங்களால கட்டவே முடியாத ஒரு மின் கட்டணத்தை கொண்டு வந்து அரசு அந்த நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. அதற்கு எதிரான போராட்டம் தான் இது.
அயோக்கிய பசங்களா, திருட்டு பசங்களா, துரோகி பசங்களா, என்னடா ரெண்டு பேரும் கூடி கூடி பேசுறீங்க? என் சொத்தை எழுதி வாங்கலான்னு பாக்குறீங்களா? அதான்
இது இந்த மின் கட்டண உயர்வு நிச்சயமாக வந்து அதீதமான நடவடிக்கை, எந்த சந்தேகமும் வேணாம். இது இது கண்டிப்பாக வந்து என்னை பொறுத்தவரையில் வந்து இது இது வந்து ஒரு மக்கள் விரோத நடவடிக்கை.
உள்ளூர் உற்பத்தியாளர்கள் பாதிக்கப்பட மாட்டார்களா?
மங்கினி பாண்டியரே, மங்கினித்தனமாக பேசாதீரையா. உள்ளூர் பாதிப்பு முக்கியமா, இனாமாக பணம் கிடைப்பது முக்கியம்?
அவசரப்பட்டு விட்டேன். இனாம் தான் நம் அரசின் உயிர் மூச்சு.
அது
நாற்பது தொகுதிகள் மக்கள் திமுக அமோகமாக வெற்றியை வாரி கொடுத்தார்கள். நாற்பது சீட்டுகளை அள்ளி கொடுத்த தமிழக மக்களுக்கு திமுக அரசு கொடுக்கக்கூடிய பரிசு வெகுமதி என்று கூட நாம் இதை ஒரு விதத்தில் எடுத்துக்கொள்ளலாம்.
ஐயோ, ஒரு ஞான சூனியத்திட்ட மாட்டிக்கிட்டனே.
இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து இவங்களோட தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்த ரொம்ப முக்கியமான ஒரு வாக்குறுதிகள் ஒன்று என்னென்னா, மாதந்தோறும் மின் கட்டணம் வந்து க கட்டுவதற்கான வழி செய்யப்படும். அதில் இருந்ததுன்னா நமக்கு குறையும். ஆனால் அதை சொன்னாங்களே எவ்வளோ வழக்கம் போல் காற்றுல பறக்க விட்ட பல வாக்குறுதிகளில் அதுவும் ஒன்று.
இப்போ அவன் உன்ட்ட கேட்டானா தேவையில்லாம அதை கொண்டாந்து எதுக்கு இதுல சொல்லுற? மூக்க பிச்சு புடி உன்னைய.
அதுவும் ரொம்ப வந்து தந்திரமாக சூட்சமமாக பா பார்லிமெண்ட் எலெக்ஷன் முடிஞ்சு விக்கிரவாண்டி எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு ரெண்டாவது நாள் ஏற்றுறாங்க. நாற்பது இடங்களை திமுக கூட்டணிக்கு மொத்தமாக அள்ளி கொடுத்த தமிழக மக்களுக்கு திமுக அரசு கொடுத்த பரிசு இது என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம்.
ஆனால் இதே வாய் தான் வந்து எடப்பாடி பீரியடில் இதை ஏற்றும் போது நீங்கள் ஏன் தெருவில் இறங்கி போராடினீங்க? ஒரே வாய் தானே, ஒரே நாக்கு தானே, எப்படி இப்போ சுரண்டு சுரண்டு பேசுது? ஆகவே ஆளும் கட்சியாக இருக்கும்போது ஒரு பேச்சு, எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு பேச்சு என்பது திமுகவுக்கு கைவந்த கலையாகிவிட்டது.
அம்மா, இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே.
இப்போ ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க, வீட்டு வரி எவ்வளோ ஏறுச்சுன்னு உங்களுக்கு தெரியும்.
இப்போ வலிக்குதா? இல்லையா?
எவ்வளவு மடங்கு வீட்டு வரி ஏறிச்சுன்னு தெரியும். குடிநீர் கட்டண வரி எவ்வளோ, வாட்டர் டேக்ஸ் எவ்வளோ தூரம் ஏறிச்சுன்றது தெரியும்.
இப்போ இப்பவும் வலிக்கலையா?
இந்த மாதிரி
இல்லை சார், இதுக்கெல்லாமே எதிர்கட்சிகளை காரணம் சொல்றது எப்படி சார்?
இது அப்புறம் எதுக்கு நீங்க ஆட்சிக்கு வந்தீங்க?
இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
உலகின் மிகச்சிறந்த அறிவாளிகள் தான் அந்த மேனிஃபெஸ்டோவை தயாரிச்சாங்க, தெரியும் உங்களுக்கு. P T R, T R Baalu, Kanimozhi, India மட்டும் இல்லை உலகின் ஆகச்சிறந்த அறிவுஜீவிகள் இவங்கெல்லாம் தான் அதை தயாரிச்சாங்க.
இதெல்லாம் யாராவது கேட்டிருந்தாங்கன்னா அங்கே இருக்கிற பழைய செருப்பால அடிச்சிருப்பாங்க.
பெட்ரோலு, கேஸு, டீசல் விலையை குறைப்பீங்க. ஒன்றே ஒன்று பெட்ரோலை குறைச்சிங்க, சிலிண்டருக்கு நூறுரூபா சுத்தமாக காலி, கேஸ் டீசலு தொடவே இல்லை. மாதந்தோறும் மின் கணக்கெடுந்தீங்க, நடக்கலை.
அசிங்கமாக கேட்போம், மட்டமாக கேட்போம், கேவலமாக கேட்போம்.
இல்லைங்க,
நானும் இல்லை சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன்.
விளையாட்டுக்கு சொல்றேங்க.
விளையாட்டு கேட்டாலும் இதானே ரூல் தானே சார்.
ரைட் ரைட் ஒன்றும் இல்லை, சும்மா விளையாட்டு பேசுறேன்ப்பா.
கேட்போம்.
இதெல்லாம் நியாயப்படுத்தவே முடியாதுங்க. இன்னைக்கு உட்காந்து பேசுவாங்க டிவி ஸ்டூடியோவில் சாயங்காலம் டிபேட்டில், குஜராத்தில் அதிகம், காஷ்மீரில் அதிகம், உகாண்டாவில் அதிகம், துபாயில் அதிகம், மான்செஸ்டரில் அதிகம், அதெல்லாம் விட தமிழ்நாட்டில் குறைவுன்னுவாங்க.
நம்ம தமிழ்நாட்டில்
இவங்களை பூரா ஊசி போட்டு கொண்டு வரணும் அப்படின்னு பேட்டி கொடுத்துருக்கேன். ஊசி போட்டு கொண்டு கடல் அள்ளி போட்டணும். இவங்க இந்த பூமிக்கு தேவையில்லாத எக்ஸ்ட்ரா வெயிட், இவங்க தூக்கிட்டு சுற்றுறதுக்கு கஷ்டப்பட்டு சுற்றிட்டு இருக்கு பூமி.
இந்த மின்கட்டணம் ஒருவர் நியாயப்படுத்தி பேசுவானுங்க, பிரச்சனையை திசை திருப்புவானுங்க. உகாண்டாவை பார், உத்தரப்பிரதேசத்தை பார், ஜப்பானை பார், ஜெர்மனியை பார், கென்யாவில் மின்சாரமே கிடையாதுங்க, மின்சாரம் மாதிரி இருக்குன்னுவாங்க. இப்படிலாம் பேசுவாங்க. அதுக்கு வந்து பத்திரிகையாளன்ற போர்வையிலேருந்து உட்காந்து திமுகவுக்கு ஜால்ரா போடக்கூடிய, சொம்பு தூக்கக்கூடிய, ஆலவட்டம் சுற்றக்கூடியவர்கள் அதையும் நியாயப்படுத்தி பேசுவானுங்க. உதாரணத்தை இப்படி தான் அவர்கள் திமுக காரர்களும் திமுகவுக்கு ஜால்ரா போடுவோ பத்திரிகையாளர்கள் என்ற போர்வையில் வந்து உட்காரக்கூடியவர்களும் இப்படி தான் ஜால்ரா தட்டுவாங்க. எந்த மனசாட்சியும் இல்லாமல் பேசுவாங்க.
ஆண்டவா, ஒண்ணு அவனை ஊமையாக்கு, இல்லைன்னா என்ன செவிடாக்கிடு.
என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு.
அவங்க இப்போ கூட்டணி கட்சிகள்லாம் கொஞ்சமாவது மனசாட்சியோட யோசிக்கணுங்க. சும்மா பேரளவுக்கு ஒரு அறிக்கை விட்டுட்டு ஒரு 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 ஆர்ப்பாட்டத்தை பண்ணிட்டு அவங்க போயிடுவாங்க. ஏன்னா அடுத்த அசம்பிளி எலெக்ஷனில் வர வேண்டியது வரணும், அப்போ தான் நாலஞ்சு சீட்டு கையில் கிடைக்கும். அதுக்கு முன்னால் வர வேண்டியது வரணும்.
என்ன கர்மத்தையெல்லாம் கொண்டு ஏறினா ஏக வசனம் பேசுனா கேட்டு பேசாம இருக்கியே.
நான் கேட்காத மாதிரி இருக்கேன்ல, அதே மாதிரி நீயும் கேட்டு கேட்காத மாதிரி இருப்பா.
நீ இருப்பியா மனுஷனா? நீ மானம் கெட்ட பையல, நான் மானம் உள்ளவன்டா.
கூட்டணி கட்சிகள் மனசாட்சியை கேள்வி கேட்டுக்கொள்ள வேண்டும். இப்பொழுதாவது அவர்கள் வந்து கூட்டணி தர்மம் என்று சொல்லிக்கொண்டு மக்களுக்கு ஆற்ற வேண்டிய கடமையிலிருந்து தவறுவார்களே ஆனால் வரும் காலங்களில் இவர்கள் மக்கள் ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள்.
அந்த த்ரீ இடியட்ஸை இப்ப பேச சொல்லு பங்கு.
யோ, இப்பவாது ரெண்டு வார்த்தை பேசுங்கய்யா.
டேய், பஞ்சாயத்து ஃபைனலுக்கு வந்துருச்சு, இன்னமும் பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும்ங்கறீங்க.
இல்லை, இன்னைக்கு கூட ஒரு போராட்டம் நடக்குது மன்னார்குடியில, காவிரி நீர் பிரச்சனைக்காக.
ஆ ஆமாம்,
ஆனால் அது வந்து மோடிக்கு எதிராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இது அபத்தமானதுங்க. எல்லாத்துக்கும் மோடி தான் காரணன்றது. அப்போ மாநில அரசுக்குன்றதோட பொறுப்பு என்ன? காங்கிரஸ் கவர்மெண்ட் ஆள்றது. மோடி என்ன பண்ணார் அங்கே வந்து? இப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலை கூட மோடி தான் காரணம், நீங்கள் கள்ளக்குறிச்சிக்கு மோடி தான் காரணம், அடிச்சு விட வேண்டியது தானே. கள்ளக்குறிச்சி இன்சிடென்ட்டு, ஆம்ஸ்ட்ராங் படுகொலை, நேற்று ராத்திரி வந்த மின் கட்டண உயர்வு. இன்றைக்கி சாயங்காலம் உட்காந்து பேசுவானுங்க, மின் கட்டண உயர்வுக்கு காரணம் மத்திய அரசு தான். அப்போ நீங்கள் எதுக்கு ஆட்சியில் இருக்கீங்க? அப்போ எதுக்கு வந்து நீங்கள் வந்து பெரிய பெரிய அளவுக்கு வந்து வானத்தையே வில்லா வளைக்கிற அளவுக்கு ஐநூற்றி நாற்பத்தொம்போது மேனிஃபெஸ்டோ ப்ராமிசஸ் எது கொடுத்தீங்க?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
இன்னொரு பக்கம் பேருந்து கட்டணம் கூட உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
எல்லா வாய்ப்பும் இருக்குங்க. அது கண்டிப்பா பேருந்து கட்டணத்தை ஏற்ற தான் போறாங்க, இல்லைன்னு சொல்ல சொல்ல.
உண்மையை சொல்லு, நீ சிரிக்கிறியா அழுவுறியா?
தெரியலையப்பா.
இந்த லவ்லையும் அரசியல்லையும் கூட சொல்லுவாங்க, அது வந்து இல்லைன்னா இருக்குன்னு இருக்குன்னா இல்லைன்னு அர்த்தம், இல்லை இல்லை இல்லைன்னா இருக்குன்னு அர்த்தம்.
அர்த்தம்,
அதே மாதிரி இருக்கு இருக்குன்னா இல்லை இல்லைன்னு அர்த்தம். அதான் அரசியல்வாதிகளோட பேச்சு, அப்படி தான் நீங்கள் எடுத்துக்கணும்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.